ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பேயாழ்வார் அருளிச் செய்த மூன்றாம் திருவந்தாதி. இது எண்பத்தோராவது பாசுரம். எப்படி இருப்பாருங்க? நெஞ்சால் நினைப்பரியன் ஏலும் நிலை பெற்றேன் நெஞ்சமே பேசாய் நினைக்குங்கால் நெஞ்சத்து பேராது நிற்கும் பெருமானை என்கொலோ ஓராது நிற்பது உணர்வு. பெருமான் நெஞ்சத்தில் நிறைந்திருக்க நிறைந்திருக்கிறான். இருந்தாலும் நெஞ்சம் பெருமானை பற்றி ஆராயாது, சிந்திக்காது எப்படி இருக்கிறது? உணர்வுங்கிறது நெஞ்சு. இதுதான் பொதுவான அர்த்தம். எப்படி இருப்பாருங்க? நெஞ்சால் நினைப்பரியன் ஏலும், பெருமான் நம்முடைய நினைப்பில் அடங்காதவன். அப்பிரமேயான்னு திருநாம், நம்முடைய பிரமேயத்துக்கு அப்பாற்பட்டவன். அதான் நெஞ்சால் நினைப்பரியன் ஏலும் நிலை பெற்றேன், அவனிடம் நான் நிலைத்து நிற்கிறேன். நெஞ்சமே பேசாய் அப்படின்னு நெஞ்சோட பேசுகிற சொல்லு அப்படின்னு. நினைக்குங்கால் யோஜனை பண்ணி பார்த்தா நெஞ்சத்து பேராது நிற்கும் பெருமானை, நெஞ்சத்தை விட்டு அகலாது அங்கங்கே போகாது இருக்கும் பெருமானை என்களோ ஏன்தான் ஓராது நிற்பது உணர்வு, ஓராது நிற்பது நெஞ்சு அப்படின்னு சொல்லி அப்படி நீ அர்த்தமாக நினைக்கிறேன், படிக்கலாம். நெஞ்சால் நினைப்பரியன் ஏலும் நிலை பெற்றேன் நெஞ்சமே பேசாய் நினைக்குங்கால் நெஞ்சத்து பேராது நிற்கும் பெருமானை என்களோ ஓராது நிற்பது உணர்வு. உணரில் உணர்வரியன் உள்ளம் புகுந்து புணரிலும் காண்பரியன் உண்மை. இணர் அணைய கொங்கணைந்து வண்டறியும் தந்துழாய் கோமானை எங்கு அணைந்து காண்டும் இனி, எங்கணைந்து காண்டும் இனி. பெருமானை எங்கு பார் எங்கு போய் பார்ப்பேன் அர்த்தம். எங்கணைந்துன்னா எங்கு போய் பார்ப்பேன் அர்த்தம். இப்படி உணரில் உணரில் உணர்வரியன், உணரில் உணர் உணர்வால் நம்முடைய உணர்வுகளால் அவனை உணர முடியாது. உள்ளம் புகுந்து புணரிலும் காண்பரியன் உண்மை. ஒருவேளை அவன் மனசுக்குள்ளே புகுந்தா கூட, நாம் அவனோடு சேர்ந்தால் கூட நம்மால் அவனை முழுதாக பாணம் காண முடியாது. இது உண்மை அப்படின்னு. இணர் அணைய கொங்கணைந்து, இணர்னா கொத்து கொத்தாக, கொங்கணைந்துன்னா தேன் இருக்கிற வண்டரையும் அதனால் தேன் இருக்கிறதால் வண்டுகள் மொய்க்கின்ற தந்துழாய் கோமானை, அப்படி துளசி மாலை அணைந்த அந்த பெருமானை எங்கணைந்து, எங்கு போயின்னு புரிஞ்சுக்கலாம், எங்கணைந்து காண்டும் இனி, எங்கு போய் காண்பது அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறது. உணரில் உணர்வரியன் உள்ளம் புகுந்து புணரிலும் காண்பரியன் உண்மை, இணர் அணைய கொங்கணைந்து வண்டறியும் தந்துழாய் கோமானை எங்கு அணைந்து காண்டும் இனி. இனி அவன் மாயன் என உரைப்பர் ஏலும், இனி அவன் காண்பரியன் ஏலும், இனி அவன் கள்ளத்தால் மண் கொண்டு விண்கடந்த பைங்கழலான் உள்ளத்தின் உள்ளே உளன். இனி அவன், இனியவன் இல்லை, இனியவன் இப்போது அவன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இனிமேல் அப்புறம் இனியவன் மாயன், அவன் மாயன் என்று எல்லாரும் சொல்வார்கள். அப்படி சொன்னாலும்னு அர்த்தம். இனியவன் மாயன் என உரைப்பரேலும் இனியவன் காண்பரியன் ஏலும். இனி அவன், இனி அந்த பெருமான் காண்பர் பார்ப்பதற்கு அரிதானவன் என்று சொன்னாலும், அரிய அரிதா அரிதானவா அரிதாக அரிதானவனாக இருந்தாலும், இனியவன் உள்ளத்தால் மண் கொண்டு விண்கடந்த பைங்கடலான், அவன் வேற யாரும் இல்லை, கள்ளத்தால் மண் கொண்டு மாவலி சக்கரவர்த்தியிடம் வாமனனாகச் சென்று நான் அளக்க மூவடிவன் என்று கேட்டு வாங்கி திருவிக்கிரமனாகவே வளர்ந்து இந்த மண் கொண்டு இந்த பூமியையே தன தன்னுடையதாக்கு கொண்ட அந்த விண்கடந்த பைங்கடலான் நீண்டு வளர்ந்து ஆகாசத்தை தொட்ட அந்த திருவடிகளை உடைய பெருமான் உள்ளத்தின் உள்ளே உளன், நம்முடைய உள்ளத்தில் உள்ளே உளன்னான் நிலை பெற்று நிரந்தரமாக இருக்கிறான். உள்ளத்து உள்ளேங்கிறதுக்கு இது மாதிரியாக நம்மிடம் நிலை பெற்று நிற்கிறான். அதான் இனி அவன் மாயன் என உரைப்பரேலும் இனி அவன் காண்பரியன் நேலும் இனி அவன் கள்ளத்தால் மண் கொண்டு விண்கடந்த பைங்கழலான் உள்ளத்தின் உள்ளே உளன் உளனாய நான் மறையின் உட்பொருளை உள்ளத்து உளனாக தேர்ந்து உணர்வரேலும், உளனாய வண்தாமரை நெடுங்கண் அனையவன் வண்தாம நெடுங்கண்மாயவனை யாவரே கண்டார் உகப்பார் உகப்பர் கவி. நான் மறையின் உட்பொருளாக உளனாய அப்படின்னு நான்மறையில் பேசப்படுகின்ற பொருளாக இருப்பவனை உளனாய உள்ளத்தின் உளனாக தேர்ந்து உணர்வரேலும், இப்படி நான்மறையில் பேசப்படுகின்ற பொருளாக இருப்பவனை நம்ம நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறான் என்று தெரிந்து நாம் அவனை உணர் உணரேலும் உணர்ந்தாலும் வண்தாமரை நெடுங்கண் மாயவனை யாவரே. அப்புறம் உளனாய அதாவது வண்தாமரை பெரிய தாமரை போன்ற கண்களை உடைய அந்த மாயவனை யாவரே கண்டார். யாவரே கண்டார், யார் தான் பாப்பா கண்டவர்கள் யார்? உகப்பர் கவி. இந்த கவிகள் இருக்காலே ஏதோ தனக்கு தெரிந்த வார்த்தைகளால் தனக்கு சொல்கிற தனக்கு தெரிந்த வார்த்தைகளை போட்டு ஏதோ வர்ணிப்பார்கள், இதில் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள்னு அர்த்தம். புரிஞ்சுது? படிக்கிறோம். உளனாய நான்மறையின் உட்பொருளை உள்ளத்து உளனாகத் தேர்ந்து உணர்வரேலும் உளனாய வண்தாமரை நெடுங்கண் மாயவனை யாவரே கண்டார் உகப்பர் கவி. கவினா அவன் மேல் கவிதைகள் இயற்றி சந்தோஷப்படுவார்கள், அவ்வளவுதான். அடுத்த பாசம். கவியினார் கை புனைந்து கண்ணார் கழல் போய் செவியினார் கேள்வியராய்ச் சேர்ந்தார் புவியினார் போற்றி உரைக்கப் பொலியுமே பின்னை காய் ஏற்று உயிரை கட்டான் கெழில் புவியினார் போற்றி உரைக்கப் பொலியுமே. அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த உலகத்தில் இருப்பவர்கள் எல்லாருமாகச் சேர்ந்து அவனை ஏற்றி உரைத்தாலும் பின்னை காய் ஏற்று உயிரை நப்பின்னை பிராட்டிக்காக எருதுகளின் உயிர்களை அட்டான் அவ உயிர்கள் உயிர்களை சாரி எருதுகளை அடக்கிய அந்த பெருமானுடைய எழில் பொலியுமே முழுசாக பேசப்படுமா? உன்னுடைய எழிலை எல்லாருமா சேர்ந்து போற்றினாலும் முழுதாக போற்ற முடியாது, முழுதாக அந்த அழகு தெரியாது நமக்கு அப்படின்னு சொல்கிறது. புரியுங்களா? கவியினார் கைபுனைந்து, கவியினார்னா இந்த கவிகள் இருக்காளே, கையை சேவித்து ரெண்டு கையை சேர்த்து கூப்பிடுறான், கூ பெருமாளை சேவிக்கிறான். கண்ணார் கழல் போய் செவி செவியினார், கண் இருக்கே அது வந்து கடல் போய் திருவடியை போய் பார்க்கறது. கை கூப்புறா, கண்ணு வந்து பெருமாளுடைய திருவடிகளை நோக்கி போயிடுது. செவியினார் கேள்வியராய் சேர்ந்தால், சரி காது இருக்குது, அதில் என்னென்ன கேட்குறானோ அத்தோட போய் சேர்ந்துட்டான். அதுக்கு மேலே அவளால் பார்க்க முடியவில்லை, பெருமாளை புரிந்து கொள்ள முடியவில்லைங்கிறத அப்படி எழுது. அதுக்கப்புறம் புவியினார், இந்த உலகத்தில் இருப்பவர்கள் எல்லாரும் போற்றி உரைக்க உரைக்க எல்லாருமா சேர்ந்து பெருமானுடைய புகழையெல்லாம் சொல்ல, பின்னைக்காய் ஏற்றுயரை அடக்க அட்டான்கெழில் பொழியுமே. நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு எருதுகளை அடர்த்தவனுடைய அழகை முழுதாக சொல்ல பொலியுமேன்னு அர்த்தம், வெளிவருமோ அப்படின்னு அர்த்தம். படிக்கலாம். கவியினார் கை புனைந்து கண்ணார் கழல் போய் செவியினார் கேள்வியராய்ச் சேர்ந்தார் புவியினார் போற்றி உரைக்கப் பொலியுமே. பின்னைக்காய் ஏற்று உயிரை அட்டான் கெழில் கெழில் கொண்டு மின்னிக் கொடி எடுத்து வேகத் தொழில் கொண்டு தான் முழங்கி நிற்கும் முழங்கி நிற்கும் கெழில் கொண்ட நீர்மேகமன்ன நெடுமால் நிறம் போல கார்வானம் காட்டும் கலந்து. கார்வானம் எப்படி இருக்கும்? மேகம் இருக்கும், அங்கங்கே அது வேகமாக போயின்னு இருக்கும், மின்னல் அடிக்கும், அப்புறம் இடி இடிக்கும். இது என்ன பெருமானுடைய நிறத்தை காட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் பாருங்க. எழில் கொண்டு அழகா அழகான அழகான அழகை கொண்டு மின்னு கொடி எடுத்து மின்னல் அடிக்கிறது அந்த மேகத்து நடுவில். வேகத்தொழில் உண்டு, அங்கங்கே வேகமாக மேகம் போயின்னு இருக்கும். அதனால் வேகமாக தன்னுடைய தொழிலை செய்து கொண்டு தான் முழங்கி தோன்றும் அப்படிலாம் போயிட்டு வேறு இடி முழங்கி தோன்றும், இடி இடிக்கும்.
எழில் கொண்ட நீர்மேகமன், அப்படி அழகாக இருக்கிற நீர் நிறைந்த மேகத்தை, மேகமன்ன மேகத்தை ஒத்திருக்கிற நெடுமால் நிறம் போல பெருமாளுடைய நிறத்தை எது காமிக்கிறது? கார்வானம் காட்டும். மழைக்கால மேகம் பெருமாளுடைய நிறத்தை காட்டும் புரிஞ்சுக்கலாம். எழில் கொண்டு மின்னு கொடி எடுத்து வேகத்தொழில் கொண்டு தான் முழங்கித் தோன்றும் எழில் கொண்ட நீர்மேகமன்ன நெடுமால் நிறம் போல கார்வானம் காட்டும் கலந்து கலந்து மணி இமைக்கும் கண்ணாம் நின்மேனி மலர்ந்து மரகதமே காட்டும் நலந்திகழும் கொந்தின்வாய் வண்டரையும் தண்டுழாய் கோமானை அந்திவான் காட்டும் அது. அந்த இடத்துல கார்வானம் காட்டும் பெருமாளுடைய நிறத்தைன்னு சொன்னார். இந்த இடத்துல அந்திவான் சாயங்கால அந்த அந்த சாயங்காலத்தில் இருக்கிற ஆகாசம் பெருமானை காட்டும் நீங்கள் சொல்கிறார். எப்படி இந்த இடத்துல வேறு மாதிரி இருக்க பெருமான். கலந்து மணி இமைக்கும் கண்ணா, மணி போன்ற நிறத்தை உடையவன். இமைக்குன்னா பளபளக்கின்ற கண்ணன், மணி போன்ற பளபளக்கும் மணி போன்றிருக்கும் பெருமானேன்னு புரிஞ்சுக்கலாம். அந்த நின்மேனி மலர்ந்து மரகதமே காட்டும், உன்னுடைய மேலே உன்னுடைய மேனி மரகத பச்சையை காட்டும், பச்சை மாமலை போல் மேனின்னு சொல்கிற மாதிரி நின்மேனி மலர்ந்து மரகதமே காட்டும் நலந்திகழும் குந்தின் வாய் வண்டரையும். நலந்திகழும்னா நல்ல வாசனை வீசுகிற மாலை, அந்த மாலை என்ன இருக்குது? குந்தின் வாய் வண்டரையும் மலர்கள் இருக்குது. அது அதனுடைய வாயில் வண்டுகள் ரீங்கரித்து கொண்டிருக்கிற தண்டுழாய் கோமானை, குளிர்ச்சியான துளசி மாலை அணிந்த பெருமானை அந்திவான் காட்டும் அது. சக்கர்வானம் சொல்லுவார், அந்த வானமும் பெருமாளை காட்டுகிறது, மேலே கார்வானம் காட்டுகிறது. படிக்கலாமா? கலந்து மணியிமைக்கும் கண்ணாம் நின்மேனி மலர்ந்து மரகதமே காட்டும் நலந்திகழும் குந்தின்வாய் வண்டரையும் தண்டுழாய் கோமானை அந்திவான் காட்டும் அது.
அது நன்று இது தீதென்று அறையப்படாதே. மது நின்ற தந்துழாய் மார்பன் பொது நின்ற கண்டங்கழலே தொழுமின் முழு வினைகள் முழு வினைகள் முன்னங்கழலும் முடிந்து. ரொம்ப யோஜனை பண்ணாதீங்க, அது நல்லது அது நன்று இது தீதென்று அறையப்படாது. இது மாதிரிலாம் யோஜனை பண்ணிருக்கா பண்ணிட்டு இருக்காதீங்க, இது நல்லது அது கெட்டது அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் பரிசோதனைலாம் பண்ண வேண்டாம். மது நின்ற தந்துழாய் மார்பன், மதுன தேன் நிறைந்த குளிர்ச்சியான துளசி மாலை அணிந்த பெருமான். பொது நின்ற பொன்னங்கழலே தொழுவின், பொது நின்ற எல்லாராலும் சேவிக்கப்படுவதற்காக இருக்கிற அதான் பொது நின்ற பொன் பொன்னங்கழலே தளிர்புறையும் திருவடி அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொல்வார். அந்த பொன்னங்கழலே தொழுமின், அதனை பெருமானுடைய திருவடிகளை தொழுங்கோள். முழு வினைகள் எல்லா வினைகளும் முன்னங்கழலும் முடிந்து, எல்லா வினைகளும் நீ சேவித்த உடனே எல்லாம் முடிந்து உம்மிடமிருந்து கழன்று விடும் அப்படின்னு அர்த்தம். படிக்கலாம். அது நன்று இது தீது என்று அறையப்படாதே. மது நின்ற தந்துழாய் மார்பன் பொது நின்ற பொன்னங்கழலே தொழுமின் முழுவினைகள் முன்னங்கழலும் முடிந்து. அடுத்த மாதம் முடிந்த பொழுதில் குறவாணர் ஏனம் முழுசால் பைந்தினைகள் சேவித்து பைந்தினைகள் வித்த முடிந்து எழுந்த வேங்கழை போய் விண்திறக்கும் வேங்கடமே மேல் ஒரு நாள் தீங்குழல் வாய் வைத்தான். சிலம்பு தீங்குழல் வாய், முன்காலத்தில் புல்லாங்குழலில் வாய் வைத்த அந்த கண்ணபிரானுடைய சிலம்பு, சிலம்புன்னா மலைன்னு அர்த்தம். அந்த திரு அந்த திருமலை எப்படி இருக்குது? முடிந்த பொழுதில் குறவாணர் ஏனம் படிந்து உழுசால் பைந்தினைகள் வித்த. இந்த காட்டுப்பன்றி இருக்குது பாருங்க, அது கிழங்குகளை தேற்றி பூமியை நோண்டும், அது உழுது மாதிரி இருக்கிறது. அதான் அர்த்தம் முடிந்த பொழுதில், வயசானவர்னு அர்த்தம். வாழ்ந்து முடிந்த நிலையில் கூட புரிஞ்சுக்கலாம்.
குறவாணர் திருமலையில் இருக்கிற குறவர்கள், ஏனம் காட்டுப்பன்றி, வராகம் காட்டுப்பன்றி, அது என்ன பண்ணிது? படிந்து உழுசால், படிந்து உழுதால் தன்னோட கிழங்கை தேடி அது உழறா மாதிரி உழுந்து போன அந்த சாலில், அந்த வயல் மாதிரி இருக்கிற நேரத்தில் பைந்தினைகள் வித்த, அதில் வந்து திணைகளை விதி விதைக்கிறார்கள். அதை தனியாக பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் இப்போ என்னாச்சு? தடிந்து கழிந்த வேங்கழல் போய், இந்த பன்றி என்ன பண்ணுன்னா முளைத்திருக்கிற மூங்கில நோண்டும், மூங்கில் மரத்தெல்லாம் நோண்டும். அது சைடில் போய் விழுந்துடுத்து. கீழே உழுவதற்காக ஒரு நிலம் மாதிரி அமைஞ்சிருக்கு. அதில் குறவர்கள் திணைகள் விதிக்கிறான். இப்படி கருப்படும். ஆனால் அந்த மாதிரி அவன் பெயர்த்தெடுக்கப்பட்ட மூங்கில் இருக்க அது முளைக்க ஆரம்பிக்கிறது. அது போய் போய் நான் வேய் வேங்கழை போய் அங்கேருந்து தூக்கி போட்ட மூங்கில் பெருசாக வளர்ந்து போய் விண்திறக்கும் ஆகாசத்தை தொடுமா. அப்படிப்பட்ட வேங்கடமே மேல் ஒரு நாள் தீங்குழல் வாய் வைத்தான் சிலம்பு. படிக்கிறேன். முடிந்த பொழுதில் துறவாணர் ஏனம் படிந்து உழுசால் பைந்தினைகள் வித்த, வித்தன்னா விதைத்தார்கள்னு அர்த்தம். முழு உழுசால்னா சால்னா வயல் மாதிரியான இல்லை பூமின்னு அர்த்தம். தடிந்து எழுந்த வேங்கழை போய் விண்திறக்கும் வேங்கடமே மேல் ஒரு நாள் தீங்குழல் வாய் வைத்தான் சிலம்பு. சிலம்பும் செறிகழலும் சென்றிசைப்ப விண்ணாறு விண் ஆறு அலம்பிய சேவடி போய் அண்டம் புலம்பிய தோள் என் திசையும் சூழ இடம் போதாது என்கொலோ தந்துழாய் மால் அண மால் அளந்த மண் சிலம்பும் சிறுகடலும். சிலம்புன்னா புரியுது, கொலுசுன்னு புரிஞ்சுக்கலாம். சிறுகழலும் அப்படின்னா மேலே போட்டுருக்கிற தண்டை. இதெல்லாம் பெருமாளுடைய திருவடியில் இருக்குது. இது சென் இதெல்லாம் இசைப்ப, இதெல்லாம் சத்தம் போட சென்று மேலே சென்று விண்ணு ஆறு அலம்பிய சேவடி. விண்ணாறு அப்படின்னா கங்கையை சொல்கிறேன். அந்த விண்ணாறு, விண் ஆறு, விண் ஆறு ஆகாச கங்கைன்னு சொல்லுவோம் நம்ம. விண்ணாறு அதை அலம்பிய பெருமாளுடைய திருவடிகளை கழுவிய அந்த சேவடி போய் அண்டம் புலம்பிய தோள். அண்டம்னா ஆகாசத்தில் இருப்பவர்கள் தேவர்கள், புலம்பியன்னா அவர்கள் வாழ்த்து சொல்லுகிறார்கள். இதோ ஸ்தோத்திரம்லாம் சொல்லிட்டு இருக்கான். அப்படி அவர்கள் புலம்பிய தோள், தோள்கள் இருக்க என் திசையும் சூழ, எல்லா பக்கமும் சூழ்ந்துடுத்து. சூழ இடம் போதாது என்கொலோ, இடம் போதாதோ, இன்னும் இடம் வேணுமோ அப்படின்னு நினைக்கும்படியாக இருக்கிறது. வண்டு வண்டுழாய் மால் அளந்த மண், அந்த மாதிரி துழாய் மாலை அணிந்த துளசி மாலை அணிந்த பெருமான் பெருமானால் அளக்கப்பட்ட மண் போராதோ பெருமாளுடைய திருவடிக்கு அப்படின்னு அவர் ஆச்சரியப்படுறார். வேற ஒன்று. சிலம்பும் செறி கடலும் சென்றிசைப்ப விண்ணாறு அலம்பிய சேவடி போய் அண்டம் புலம்பிய தோள் என் திசையும் சூழ இடம் போதாது என்கொலோ வண்டுழாய் மால் அணந்த மண். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.